தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கலாத்தியர் 1:10 சொல்கிறது, இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன். நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் இந்த அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறார். அப்போ நம்ம மனுஷரை பிரியப்படுத்த முடியாது. நம்ம மனுஷரை பிரியப்படுத்தினா கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்ல என்று சொல்கிறார். அப்போ பாருங்க, அப்போ கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்ல என்றால் இவர் யார்? மனுஷரை ஒரு மனுஷன் பிரியப்படுத்தும்படியா போதித்தால் அவன் யார்? அவன் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்ல. அப்போ யாருடைய ஊழியக்காரன்? அவன் சாத்தானுடைய ஊழியக்காரன். அப்போ மனுஷரை பிரியப்படுத்தும்படியாக ஒரு மனுஷனுடைய போதனைகள் இருந்தால், ஒரு ஊழியக்காரனுடைய போதனை இருந்தால் அவன் சாத்தானுடைய ஊழியக்காரன். அவன் தான் நினைச்சுக்கணும் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் சொல்லி. ஆனா பாருங்க, அவன் சாத்தானுடைய ஊழியக்காரன். அவனை அந்த ஆத்மா பார்த்தீங்கன்னா நரகத்துக்கு தான் போகும். இதை பார்த்தீங்கன்னா பவுல் அப்போஸ்தலன் சரியானபடி அறிந்திருந்தபடியால் தான் அவர் பார்த்தீங்கன்னா எந்த மனுஷனையும் பிரியப்படுத்தும்படியாக அவருடைய போதனை ஒருபோதும் இல்லை. ஒரு காரியத்தை பேசும்போது நான் இதை பேசினா எனக்கு பிரச்சனை வந்துடும், இந்த மனுஷனால் எனக்கு ஆபத்து வந்துடும், இவர்கள் எனக்கு பகையாயிருவாங்க அவர் நினைச்சு எந்த ஒரு காரியத்திலும் எந்த ஒரு இடத்துலையும் அவர் பேச வேண்டியதை பேசாமல் நிறுத்தவில்லை. பேச வேண்டிய காரியத்தை சரியா பேசினார். அது போலதான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையை கை கொள்ள வேண்டியது ஊழியக்காரங்கள் மாத்திரமல்ல. இன்னைக்கு நம்ம அப்படிதான் நினைப்பது ஊழியக்காரங்களுக்கு தான் அப்படின்ட்டு. ஆனா வேதவசனம் யாரை ஊழியக்காரன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவனும் ஆசாரியனாகவும் லேவியராகவும் தான் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போ ஊழியத்துக்கென்றே அழைக்கப்பட்டவர்கள். இன்னைக்கு தேவனை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் ஊழியக்காரர் தான். நீ ஒரு பெரிய ஆசாரியனா இல்லாட்டாலும் நீ ஒரு லேவியன், தேவனுடைய வேலையை செய்யும்படி அழைக்கப்பட்டவன். ஒரு நாள் இயன்ற சுவிசேஷத்தை கர்த்தரை பற்றி சொல்லும்படியாக நீ அழைக்கப்பட்டவன். அப்ப நீ செய்கிற ஒவ்வொரு காரியமும் மனுஷரை பிரியப்படுத்துறதா அல்ல, தேவனை பிரியப்படுத்துறதா இருக்கணும். அப்ப மனுஷனை பிரியப்படுத்தின நீ இருந்தால் நீ கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்ல, நீ சாத்தானின் ஊழியக்காரன். உன் ஆத்மா நரகத்துக்கே போகும். அப்ப பாருங்க, உன் ஆத்மா தப்பு வைக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? வேதவசனம் சொல்லுது, உன் வலது கை உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்திலே நரக அக்னியில வேகத்தை பார்க்கலாம், உன் அவயங்களில் ஒன்று கெட்டு போது உனக்கு நலமா இருக்கும் என்று சொல்லி. அது போல இன்னைக்கு ஒரு மனுஷர் நம்மளை பார்த்தீங்கன்னா தேவனுடைய வழியில நடப்பதற்கு தடையா இருக்கிறாங்கன்னா நம்முடைய ஆத்மா நரகத்துக்கு போவதை பார்க்கிலும் அந்த மனுஷருடைய ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு கெட்டு போறது நலமா இருக்கும். அவர்கள் நம்ம வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்த நமக்கு நலமா இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா நம்மள அநேகர் என்ன பண்றோம்னா, ஒரு கற்பத்தின் கனிக்காக சிலர் காத்திருப்பாங்க. அன்னாள் காத்திருந்தது போல அவன் தேவனுடைய ஊழியத்துக்காக கொடுப்பேன் என்று சொல்லி அப்போ அன்னாள் ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்டது போல பெற்றும் கொள்வார்கள். அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய எப்படி வளர்ப்பாங்க பார்த்தீங்கன்னா அன்னாள் வளர்க்கறது போல வளர்க்கறது இல்லை, அயல் வீட்டுக்காரருடைய விருப்பத்துக்கு விட்டுறது. ஏன்னா இவங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதனால அயல் வீட்டுக்காரர்கள் அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் கொஞ்சினதும் விட்டுருவாங்க. அப்போ அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா அவங்க அயல் வீட்டுக்காரர்கள் ஒரு புறஜாதிகளாக இருப்பாங்கன்னா அவருடைய முறைமையின்படி குழந்தைகளுக்கு சில காரியங்களை செய்யும்போது இவங்க அதை விட்டு கொடுக்குறாங்க. அதுக்கு கேட்டால் என்ன பதில் சொல்லுவாங்கன்னா, குழந்தைகிட்ட ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க, ஆகவே அண்ணா அவங்க இஷ்டத்துக்கு விட்டுட்டோம், இதெல்லாம் ஒரு பெரிய தப்பு இல்லை அப்படிம்பாங்க. இதை ஒரு பெரிய தப்பு இல்லைன்னு மனுஷன்ட்ட தான் சொல்லலாமே தவிர அது தேவன்ட்ட பாரு பெரிய தப்பு. நம்மளோட ஆத்மாவை இந்த ஒரு காரியம் நரகத்துக்கு கொண்டு போயிடும். அப்போ அன்னாள் பாருங்க, ஊழியத்துக்குன்று குழந்தையை கேட்டால் அந்த குழந்தையை தன் கையில வச்சு கூட ஊழியத்துக்காக வளர்க்கல, தேவன் ஆலயத்திலே கொண்டு போய் விட்டாள். அதனால்தான் அன்னாளை குறித்து இன்னைக்கு வர அவ கிறிஸ்துவுக்கு தேவனாகிய கர்த்தருக்கு நல்ல ஒரு சாட்சி. அப்ப இன்னைக்கு நம்முடைய சாட்சி எப்படி இருக்கு பாருங்க. நம்முடைய சாட்சி ஒரு சிம்சோன் சாட்சியை போல ஒரு கேவலமான சாட்சி இருக்கு. இப்படி வாழக்கூடாது என்பதற்கு ஒரு உதாரணமாக தான் அன்னைக்கு நம்ம இருக்கிறோம். அப்ப இதை குறித்து நம்முடைய தேவநாயக கர்த்தர் நிச்சயமா நம்மகிட்ட கணக்கு கேட்பார். நம்ம இவ்வளவு நாள் வாழ்ந்த வாழ்க்கை வேஸ்டா போயிடும். ஆகவே கற்பத்தின் கனியை கர்த்தர் கொடுத்தாருன்னா அந்த குழந்தைய எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்க்கணும். அவன் ஒரு பகைக்க வேண்டியிருக்கும் அப்படி என்பதற்காக சில காரியங்கள் தேவனுக்கு விரோதமாய் செய்யும் போது அதை தேவன் அது சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவர் விட மாட்டார். நம்முடைய தேவனாய் கர்த்தர் நீதியுள்ள நியாயாதிபதி, நம்முடைய ஆத்துமாவை நரகத்தில் தள்ள அவர் வல்லவர். அதுக்கு பவுல் அப்போஸ்தலன் பயந்தபடினால் தான் அவர் சொன்னார், நம்ம மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன், என்னால் முடியாது, மனுஷரை பிரியப்படுத்த முடியாது என்று சொன்னார். ஆகவே இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரும் நம்ம இந்த மனுஷரை பிரியப்படுத்துவ காரியத்தில் எச்சரிக்கையாயிருப்போம். தேவனுக்கு.